Hello friends, welcome to Iyarkai Salem. இப்போ நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா சேலம் டு ஆத்தூர் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து வைத்தியகவுண்டன் புதூர் அருகில் தாங்க ஒரு 988 வீட்டு மனை விற்பனைக்கு உள்ளது. அதில் பார்த்திங்கன்னா ஒரு 550 சதுரடி வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நியூ கன்ஸ்ட்ரக்ஷன் தான், ஆனால் சீட்டு போட்ட வீடு தாங்க. பாருங்கள், பக்கத்தாலே அப்ரூவ்டு பிளாட் எல்லாமே போட்டிருக்காங்க. இது எல்லாமே குடியிருப்பு பகுதி தான். தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் தாங்க. தார் ரோட்லேருந்து ஒரு 2 பிளாட் தள்ளி தாங்க. நல்லா ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த இடங்க. கிழக்கு பார்த்த மாதிரி தான் இருக்குது வீடு. இதுதான் அந்த வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. நிறையா பேர் வீடு கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ எடுத்து பண்ணிருக்கோம். அதேமாரி உங்களுடைய நிலம், வீடு, தோட்டம் ஏதாவது விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நாங்களே எங்கள் சேனல் மூலயமா வீடியோ எடுத்து விற்பனை பண்ணி தரோம். பாருங்க, ஃப்ரண்ட் போர்ஷன் பக்கத்தால் எல்லாமே வருங்க. ரோட்டில் வண்டி போகுது. எல்லாமே டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. மேலே லாஃப்ட்டு, இது பூஜை ரூமு. ஒரு சின்ன பெட்ரூம் மாதிரி, அட்டாச்சு பாத்ரூம். இது ஒரு ஹாலு, இது கிச்சன். இதனுடைய விலையும் பார்த்தீங்கன்னா ரீசனபுளாக சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் விலையை கொடுத்துருக்கேன். இது மெயின் டோரு, சின்னதாக பாருங்கள். பக்கத்தால் எல்லாமே வீடு. முன்னாடி வாழை இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. கேட்டு இதாங்க அந்த மெயின் ரோடுக்கும் இந்த வீட்டுக்கும். ஒரு சின்னதாக ஒரு ஃபேமிலி குடியிருக்கலாம், இல்லை வாங்கி ரெண்ட்டுக்கு விட்றதா இருந்தாலும் விடலாம். நல்ல ஒரு அற்புதமான.